Welcome back to நம்ம சேனல். நான் தான் உங்கள் காயத்ரி பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து புதன்கிழமை நைட்டு, நாங்கள் வியாழக்கிழமை காலையில் வந்து கிளம்பிடுவோம். ஸோ போயிட்டு எப்போ வருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் இந்த மாதிரி பேக் தான் வருவோம். ஒரு வேலை விஷயமா வெளியே போகிறோம். சரி, இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் வந்து பனங்கல்கண்டு சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல. நான் வந்து மோஸ்ட்லி சின்ன பிள்ளையில அம்மா போட்டப்ப சாப்பிட்ருக்கேன். அம்மா போட்டப்ப சொல்லுவாங்க கூலிங் ஆக்கும், பாடி ஹீட்டாக இருந்துச்சுன்னா கூலிங் ஆக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இப்போது வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. வெய்ய காலம் இல்லையா, அவங்க டீ போட்டு குடிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், பனக்கிழங்கு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். இது வந்து 110 ரூபாங்க. எத்தனை கிராம் தெரியுங்களா? 100 கிராம் 110 ரூபா. சரிங்களா? பிராண்டு இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும். பிராண்டை வாங்கிட்டு வந்திருக்காரு. சரி, மோஸ்ட்லி இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னு தெரியல. வெய்ய காலத்துக்கு இது நல்லதும் கூட. சரிங்களா? பனங்கல்கண்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்டுங்க, கிடைச்சிச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க, ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா. இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னு தெரியல. சரி, எல்லாத்துக்கும் பாய். நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நான் 2 நாள் இல்லைனாலும் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், கவலைப்படாதீங்க. டாட்டாங்க, பாய்.